ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் வால்கா அவங்க எழுதின கவிதையை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவிதையின் தலைப்பு தனிமை. தனிமை கொடுமை, தனிமை வெறுமை. எண்ணங்கள் ஆர்ப்பரிக்கும், ஏன் இந்த வாழ்க்கை என யோசிக்க வைக்கும். எண்ணங்கள் ஆர்ப்பரிக்கும், ஏன் இந்த வாழ்க்கை என யோசிக்க வைக்கும். தற்கொலை எண்ணம் தலை தூக்கும், தலை சாய்க்க தோள் தேடும். தற்கொலை எண்ணம் தலை தூக்கும், தலை சாய்க்க தோள் தேடும். சோறு தண்ணீர் இறங்காது, சோர்வு மட்டும் குறையாது. சோறு தண்ணீர் இறங்காது, சோர்வு மட்டும் குறையாது. எப்படி இருக்கிறாய், சாப்பிட்டாயா, இவை கிறங்கடிக்கும் வார்த்தைகள். எப்படி இருக்கிறாய், சாப்பிட்டாயா, இவை கிறங்கடிக்கும் வார்த்தைகள். தனிமை வேகத்தடை, மிக கவனம் தேவை. தனிமை வேகத்தடை, மிக கவனம் தேவை. சில வல்லூறுகள் வசியப்பொடி தூவும், குளவிகள் தேனொழுக பேசும், கொக்குகள் ஒரு மீனுக்காக காத்திருக்கும். எவரையும் நம்பிவிடாதே, ஏறெடுத்தும் பார்க்காதே. எவரையும் நம்பிவிடாதே, ஏறெடுத்தும் பார்க்காதே. தனிமையை தோழியாக்கிக்கொள், விரோதியாக்கிக்கொள், காதலிக்க கற்றுக்கொள். தனிமை இனிமை, தனிமை புதுமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டூ கே தமிழ் பசங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.